வேர்க்கடலை சட்னிக்கு நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு மிளகா போட்டுக்கோங்க, இது உங்கள் ஆப்ஷன். கொஞ்சம் ஒரு துளி புளி போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் தக்காளி ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன். அது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவையும் மல்லித்தழையும் கலந்துக்கலாம். நான் வந்து நல்லா ரெண்டு கைப்பிடி நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வறுத்த கடலை. நீங்கள் வறுக்கலைன்னா நீங்கள் முதைய ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் வதக்குங்க எண்ணெயில். இப்போ நான் ஏற்கனவே வறுத்த கடலைனாலும் தனியாக வச்சுருக்கேன். இதை ஆறினோடனே அதோட போட்டு நம்ம சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இது கூட இந்த கிரவுண்ட்நட் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துடலாம். சட்னி பதத்துக்கு அரைச்சிட்டு நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சோம்னா ஒரு சூப்பரான தக்காளி நிலக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.